லாங் எவ்வளோ தூரம் வேணாலும் போயிடலாம். ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அப்படியே போயிடலாம். ஆனால் சிட்டிக்குள்ளே டிரைவிங் ரொம்ப கஷ்டம்.
ஹாய் சரவணன், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா சரவணன்? பொங்கல்லாம் எப்படி செலிப்ரேஷன் நல்லா போச்சா? நான் சென்னை வந்திருக்கேன். மெரினா பீச்சுக்கு போயிட்டுருக்குறோம்.
என்னடா? ஆ வரியா? வா வா வா. ம். இந்த ரோஸ் இல்லை. ரோஸ்
சென்னையில் எங்கள் அக்கா வீடு, அங்கே வந்திருக்கோம் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக ஃபேமிலியோட.
ஆட்டோ ஓட்டுது பாருங்க பாப்பா. ம். காத்து சூப்பரா வருது, காத்து சூப்பரா வருது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, யார் live ல இருக்கீங்க. ஏய் ஏய் சுதா, ஏய் ரோஸ் பாருங்க போகுது முன்னாடி பைக்ல.
ரோஸ் எங்க அம்மா இல்ல போயிட்டு அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து கண்ணாடி இருக்கோம். சமீபம் மக்கள் யாராவது இருக்காங்க வாங்க. சமீபம் என்னோட குலதெய்வம் தமிழ் சனி ஹாய் தமிழ் வாங்க.
பா கை வெளிய வைக்கிறா.
வாங்க. Hi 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 hi. அம்மா அடிச்சுக்காரு.
காட்ட மாட்றாடா.
டிராஃபிக் பாருங்க ஓகே.
ஃபோர் தேர்ட்டி ஆகுது. சாமி லைவ் வந்து லைவ் வந்து நான்
விழுந்துராத விழுந்துராத.
புடிச்சுக்கிட்டாங்க.
No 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 no, கையில வாங்கக்கூடாது. ஐயோ, சாமி.
இங்க பாருடா விஜப்பா, எங்க ரோசியம்மா எங்க போக மாட்டேங்கிறா. ஏ சந்தில பாக்குறதாண்டா அலெக்ஸ். ஏ ம் சாக்கு வச்சுக்கோ சாக்கு.
என்னடா
அவ கையில குடுத்துருமா.
ஏண்டா
என்ன வேணும்
அடிச்சுக்கோ உன்னை நீயே. உன்னாலதான் அடிக்க முடியல, நீயே உன்னை அடிச்சுக்கோ. அப்பதான் அப்பதான் உனக்கு கொழுப்பு ஆகும் ஆகாது.
பாத்துக்கடி. அத்த அத்தையா அங்க பாரு, அங்க பாரு ரோசியம்மா, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
ஐயோ ரோசி, அதான் நீ பாரு.
இங்க பாரு, அங்க பாரு.
அழாம வர்றாளே. ஐயோ,
அவ இருந்துக்குவா எவ்வளவு நேரம். இங்க பாரு அம்மா.
இவன மாதிரி இவன் இவளெல்லாம் விட்டானா அவ்வளவுதான் நானு.
ஆ
அப்புறம் யாராவது புள்ள கடத்துற கேஸ்லதான் போய் உட்காரும் உள்ள. ஆஹ் வச்சுக்கினியா? சந்தோஷம். போ. ஆ சரி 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 சரி. அடிச்சாச்சு. ஆறு இடிச்சிச்சா உன்ன. இந்தா இந்தா, அம்மா தர, அம்மா தர, அம்மா தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன்.
அவ பைக்ல வந்தாங்கன்னா எல்லாரும் போயிருப்பா. ஆட்டம் போடுறா.
பாய் சொல்லு. அம்மா இங்க, ரோசி அம்மா அங்க. சரி, உங்க அங்கேயே கட் பண்ணிட்ட மாதிரி இருக்குது.
வரும் ஒரு ரெண்டு மூணு ரூம்ஸ் இருக்குல்ல.
ஓ,
எவ்வளோ இருக்கு? ஏ ஆ
ஏ ரோசி.
நான் வேப்பம்பட்டுல இருந்து கேப் புக் பண்ணி இங்க வரணும்னா மினிமம்
ம்.
வண்டி ஓன் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள்
ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும்.
ஆ, அப் அண்ட் டவுனுங்களா இல்ல?
ஓன் வண்டியா இல்லை
போறதுக்கு
ம்.
கஷ்டம்.
எவ்வளோ நேரம்?
ஆட்டோனா அதுவும் டைமிங்கை பொறுத்து. நைட் டைமிங்னா மூவாயிரம் ரூபாய் வச்சிடணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கிட்ட வந்துடும்.
சரி, ஆட்டோ
ஆட்டோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. எட்நூறுவா எழுநூறுவா அவ்வளோ.
எவ் எவ்வளோ நேரம்
ஒன்றரை மணி நேரம் டிராவலு.
எங்கே உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கா?
அவங்க வீட்டுக்கு போறதுக்கு? ஆ,
எதில்
நான் இங்க இருந்து நாற்பது கிலோமீட்டர் இங்க இருந்து எங்க வீடு வரைக்கும்.
எதில்?
கேப்.
கேப்லயே கேப்ல ஒரு கிலோமீட்டர் ஒன் ஹவர் ஆயிடும்.
ஆ ஆமாம், நீங்கள் அவுட்ல தானே இருக்கீங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமா, இதே வந்து ஆஹ் அங்க இருந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போனா ஒன்றரை மணி நேரம் ஆயிடும்.
திருவள்ளூர்.
இங்க இருந்து எங்க அம்- அம்மா வீட்டுக்கு அங்க இருந்து இங்க வரணும்னா ஒரு மணி நேரம்.
ஏ,
அவங்க வந்து இதெல்லாம் வண்டலூர்லாம் சுத்திட்டு போறோம். அதனால கொஞ்சம் லேட் ஆகும்.
ஏய் சாரா, ஏய்
அலெக்ஸ் கிட்ட போக மாட்டேங்குது.
அலெக்ஸ் கூப்பிட்றாரு. ஸ்வேதா ஸ்வேதா.
பாத்தா பா, பா, வாடா.
அப்புறம் பத்துக்கிட்டாங்க.
அர டாட்டா.
நீயும் படுத்துக்கிட்டே பத்துக்கிட்டே அலெக்ஸ்.
ஆ, ஆ,
இங்க பத்துக்கிட்டே.
அரே ஹலோ
ஆ,
சரி மார்னிங்.
ஹலோ, யார் பேசுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ,
நீ அடங்க மாட்டேங்கிற சாமி.
என்ன சாமி, என்னடி எனக்கு
நீ அவளுக்கு தான் நீ அக்கா மாதிரி தெரியற.
நாங்கள் பொங்கல்
இந்தா இந்த போன், இந்த போன், இந்த போன் போன்.
பொங்கல் செலிப்ரேஷன்
ஆ சரி சரி, அழக்கூடாது.
எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்தோம்னா பரவாயில்ல.
ஆ அது அதான் அது பழகல இன்னும் அந்த அம்மா. அவங்க மாமா கிட்ட இருந்தா கூட பரவாயில்ல. என் கிட்ட எல்லாம்
இப்போ மெரினா பீச் போயிட்டுருக்கோம்.
ஆறு
லஞ்ச் முடிஞ்சிச்சு.
அம்மா இப்படிதான். ம்
இருக்கு.
இவ்வளோ நேரத்தில் டிராஃபிக் பாருங்க சென்னையில். கிலோமீட்டருக்கு ஒரு ஒன்று ஒரு கிலோமீட்டர் ரீச் பண்ணுறதுக்கு
தரேன். என்னாச்சு என்னாச்சு?
அம்மா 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 ஏன் சார்
இரு.
இங்க பாரு, இங்க பாரு, எங்க ரோசி? ஏ அலெக்ஸா, அந்த பேக்ல பின்னாடி அந்த கவர்ல வீல் இருக்கா பாரு, எடுத்து கொடு.
நான் கையில
எடு.
ஆட்டோ தான் டிராஃபிக். ஆட்டோ தான்
நினைச்சு நினைச்சு பஸ் போகும்.
கட் பண்ணியாச்சா?
வீட்லயே கொடுத்தேன்.
நிறைய பேர் இருக்காங்களா? நாலு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு மட்டும் எடுத்து கொடு. கவரோட காமிச்சுன்னா அவ கவரோட கேட்பா. ஸ்வேதா
ஸ்வேதா அக்கா தானே?
ஹாய், ஏய் ஹாய் சொல்லு.
ஸ்வேதா
இங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு.
அங்க ஹாய் சொல்லு.
ஏய் ஏசு ஏசு
அங்க பாரு ஏசு.
நீ குச்சா
ஏ அங்க பாரு ரசிகா, ரசிகா அங்க பாரு.
ரசிகா, பரத்து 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 இந்த பர்த்தா பர்த்தா கூப்பிடு.
பர்த்தா, பர்த்தா கூப்பிடு, பர்த்தா கூப்பிடு, டக்குன்னு கூப்பிடு.
இங்க பாரு, இங்க பாரு, பர்த்தா இங்க பர்த்தா.
இந்தா அங்க பாரு பர்த்தா, அங்க பாரு பர்த்தா, பர்த்தா ஹாய் சொல்லு. கூப்பிடு, ஏசம்மாவை கூப்பிடு. ஏசு
ஏய் பர்த்தா,
அங்க பாரு, ஏசு கூப்பிடு. எங்க ஏசம்மா?
அலெக்ஸா ஹாய் சொல்றேன். ஹாய்.
ம் கமெண்ட் பண்றாங்களா?
ஆ எஸ் ஹாய் சொல்லு.
ஹாய் அங்க பாரு ஏசு கூப்பிடு, வா வான்னு. ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மோனிஷ் வாங்க, welcome.
அதெல்லாம் இந்த அம்மாவுக்கு இப்படி கொடுத்துட்டோம்னா பேசாம இருப்பா.
Chandrasekhar எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
மிக்சர் ஒரு கப்ல போட்டு கொடுத்துட்டோம்னா ஒன்று ஒன்றா எடுத்து கொதிப்பா.
நாங்கள் சென்னையில் இருக்கோம். நாங்கள் இப்போ
அப்புறம் குடிச்சிட்டு
பல்லு இருக்குல்ல,
அதுதான் அது இந்த மாதிரி சாப்பிட்டு இல்ல இல்லாத போது கூட சும்மா சப்பிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு வாட்டர் பாட்டில் மூடியை தனியாக கழட்டி கொடுத்துட்டோம்னா அந்த மூடியை போட்டுக்கிட்டு பவுடர் டப்பா இருக்குல்ல, பவுடர் எடுத்து தவளை இப்படி இப்படி அடிச்சுக்குவா.
மெரினா பீச் போயிட்டு இருக்கோம்.
அடிச்சுட்டு திரும்பி அதுக்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா எல்லாத்தையும். வாட்டர் பாட்டில் தான் மெயின். வாட்டர் பாட்டிலோ
இது அப்படி இல்ல, வாய்க்குள்ள போட்டுக்குது எல்லாத்தையும்.
ஆ முன்னையே நிறைய போட்டுக்குச்சு.
அது பவுட்ரு. ஆஹ் அதனால தான் நான் என்ன தரதே இல்ல.
சந்திரசேகர் சந்திரசேகரா?
அவ டாய்ஸ் தவிர வேற எதையுமே எடுத்து போடுறது இல்ல. பவுடர் டப்பா கூட மூடி கொடுத்துருவேன், திறக்க மாட்டேன். ஏதாவதுனா கூட மூடி மூடி வச்சிடுறது.
இல்ல அந்த மாரி விளையாடிக்கிட்டு உட்கார்ந்துருப்பா.
கமெண்ட் பண்ணுங்க எந்த சந்திரசேகரம்?
நம் நெறைய நேரம் கூட இருப்பா.
ம்.
இந்த
அவங்க அப்பாக்கு இந்த மாரி கீழ எறச்சி எறச்சி அதெல்லாம் புடிக்காது.
ஆ
அதனால அதெல்லாம் அவருக்கு அது அது அவருக்கு என்ன சொல்றது? எல்லாம் கிளீனாவே இருக்கணும்.
பச்ச மியூசியம் மாரி இருக்கணும்.
ஆ மியூசியம் மாரி இருக்கணும். கீழ போட்டு பாப்பா ஒழப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது எல்லா குழந்தைங்களும் பண்றது. ஆனா அது பிடிக்காது. சாப்பாடு கூட தட்டுல வச்சுட்டு கீழ குடுத்துருவேன். அவ பாயில போட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா பொறுக்கி சார் அப்படி சாப்பிடக்கூடாதாம். அது குழந்த, அதுக்கு என்ன தெரியும்?
பெருசான பின்னாடி நம்ம சொல்லிக் குடுக்குற மாரி தேவை போகுது.
ஆ சொல்லிக் குடுத்து அதுக்கு தெரியாது. அது தொ கொட்ட தெரியும்.
ம். நீ
எல்லாத்தையும் பொறுக்க
வாங்க
எடுத்தோனே ஸ்பூன்ல
தெரியும்.
welcome bro.
சாப்பிட்டியா? ம்.
அத நான் சொல்லிட்டேன். அது அதனால தான் நான் எதுவுமே பண்றதில்ல. அப்படியே வுட்டாச்சு.
Happy Kaanum Pongal. ஆ காணும் பொங்கலுக்கு இப்போ சென்னை மெரினா பீச் போயிட்டு இருக்கோம்.
அதனாலயே சாப்பிடுறது எப்படின்னா, கட கட கடன்னு நான் சாப்பிட்டு எடுத்துட்டு போயிட்டு பாப்பா
கண்ணகி சிலை
பாப்பா live கட் பண்ணிட்டியா?
வச்சுக்குவேன்.
ஊட்டி ஊட்டி இருக்காங்க.
இங்க வா, இங்க வா. வண்டி மாடு. இங்க வா.
அலெக்ஸ் கிட்ட போ. மீன்ஸ் வச்சிருக்கான். பாத்து ஒண்ணு ஒண்ணு கூட கவர் காமிச்சுன்னா அப்படியே கேட்பேன்.
குடிச்சா நீ குடிச்சா நீ குடிச்சிட்டு தூங்கு இல்லன்னா.
சென்னையில் இருக்கிற குப்பை தான். நம்ம ஊரில் க்ரீன் கலரில் இருக்கும். லக்கிதா ஹாய் ப்ரோ, வாங்க welcome. Pongal எப்படி போச்சு?
தோச மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு.
நாங்கள் சென்னையில் இருக்கோம் தாஸ்.
பாய் தான் முன்னாடி போயிட்டாங்க.
எங்க யுவன் சித்தப்பா?
பின்னாடி போயிட்டா.
ரோசி இருக்காளா? ஒரே பாப்பா
ம்.
முன்னாடி பார்த்து. யுவான்சி ஹாய் சொல்லு. யுவான்சி ஹாய் சொல்லு.
ஹலோ, என்னம்மா?
லுசி, நாங்கள் சென்னை வந்திருக்கோம், செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம்.
ஆமா ஆமா,
ரோசி விட்டு அறியும் கூப்பிட்டுட்டோம். அவங்க டூ வீலரில் முன்னாடி போயிட்டு இருக்காங்க, பைக்கில் போயிட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம்மா. ஹலோ,
நாங்கள் காரில் வந்துட்டுருக்கோம். பாப்பா மட்டும் அங்கே இருக்கா,
என்னம்மா சொல்லுமா. Zero eight one zero double டூமா உங்க அம்மா தானேம்மா போட்டாங்க.
யுவான்சி அங்கே இருக்கா.
பின்ன பேக் சீட்டுன்னு
சரி, ஒரு ஹாய் சொல்லு. லுசி
ஆ ஆமா,
டிராஃபிக் ஃபுல்லாக இருக்கு.
எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மெரினா பீச் போயிட்டுருக்கோம் இப்போ. காணும் பொங்கல் பார்க்கறதுக்காக அங்கே இருக்கோம்.
லுசியா, ஏஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்களா?
Rumbar killer hi hi welcome.
சரி, ஆமா. ஆ
Hi.
அது ரோசிய பார்த்து பாய் சொல்லிக்கிட்டு வருது.
பின்னாடி வராங்க.
இல்ல, ஆனா முன்ன வந்துட்டு இருந்தாங்கல்ல, அதனால சொல்லுது.
ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. இதுதான் ட்ரிப்ளிகேன், சென்னை ட்ரிபிள் ட்ரிப்ளிகேன் சொல்லுவாங்கல்ல, அந்த ஏரியா தான் இதெல்லாம்.
அமௌண்ட் நம்பர் போடணும், நம்பர் போடணும்.
டிராஃபிக் ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
போட்டு zero eight one zero double two போடணும். ஓப்பன் ஆச்சா?
இன்னும் ஒன் ஹவர் போனாக்கா இன்னும் டிராஃபிக்காக இருக்கும்.
ஆமா, மேல மேல டாட் டாட்டா தெரியுதா? புள்ளி புள்ளியா நாலு புள்ளி
அவ்வளோதான். பக்கமாக வந்த பின்னாடி நான் இன்ஸ்டாகிராம் வச்சுருவேன். அதுக்கப்புறம் யூடியூப் live தான்.
டாட் டாட்டா தெரியுதா? புள்ளி புள்ளியா நாலு புள்ளி.
சிஎஸ்ஐ ஆல் சயின்ஸ் சார்ஜ்.
ம். ஏன்டா?
அது தட்டுமா? அது அமௌண்ட் தெரியுதா?
அடுத்த live வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ் வச்சுருவேன் யூடியூப்.
எவ்வளோ அமௌண்ட்?
ஓ, அதனாலதான் ஏசு இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா?
ஆ
ஏசு லுசியாலாம் இன்ஸ்டாகிராமுக்கு வந்திருக்காங்க போல.
ம் ம் அதுப்பா ஏசு தான்.
பாப்பா, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
ட்ரிப்ளிகேன் ஏரியா இதுதான், ட்ரிப்ளிகேன் மார்க்கெட்டு.
நான் உங்களுக்கு சொன்னா வண்டி ஓட்டணுமா?
ஏய் பார்த்து தண்ணி எடுத்து குடு.
என்னடா தண்ணி குடு, தண்ணி குடு.
தண்ணி பாட்டில் ஏ ரொம்ப கொடுக்காத, ஒண்ணு ஒண்ணா மட்டும் கொடு. சேத்தா ஒண்ணு வச்சுக்க போகுது. கையில ஒண்ணு வாங்கிடு. தண்ணி எடுத்து குடுமா. சரி அலெக்ஸ் எடுத்து குடுறா. அவ பாப்பா புடிச்சிட்டு இருப்பாளா, பேக்ல இருந்து எடுப்பாளா? தூக்குனா வராது சாமி, கீழே வச்சு கீழே அப்படியே வச்சுக்க, ரெடியா வச்சுக்க.
British dear welcome welcome.
அவளோட சிக்கர் எங்க? அதுதான் இவளோட பாப்பா அங்க இருக்கும்.
எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அதான் மாத்திட்டாங்களே.
Where are you going? I am going to Chennai Marina Beach bro.
ம்.
Traffic ஆகுது ஃபுல்லாக. Marina Beach. Sri Nishanth, hi Sri Nisha, hi Sri. Enjoy. Thank you Soundar, thank you thank you. நாங்கள் சேலம் ரிட்டர்ன் நாளைக்கு வந்துடுவோம். நாளைக்கு காலையில் கிளம்பிடுவோம். ப்ரோவா? எஸ் எஸ், உங்கள் ப்ரோ தான். நான் இந்த லைவ் முடிச்சுட்டு அடுத்தது யூடியூப் லைவ் போடுவேன். பீச்சு பக்கமாக வந்துட்டோம் நாங்கள். பீச் போயிட்டு அதுக்கப்புறம் யூடியூப் லைவ் போட்டுருவேன். அப்படியே அதில் ஜாயின் பண்ணிக்கங்க.
அனௌன்ஸ்மெண்ட் இதுக்கும் சேர்த்து ஆகுது.
நிஷாந்த், நாங்கள் இப்போ சென்னை மெரினா பீச் போயிட்டுருக்கோம்.
நீ பார்த்து வாடா, நீ எங்கடா வண்டி ஓட்டுற? டேய், ஆ ஏரியா.
இன்னும் ஸ்ட்ரைட்டா?
இங்க இருந்து எந்த பக்கம் நான் நடக்கணும்?
How many days?
நேரா இது கண்ணகி சிலை தான்.
கண்ணகி சிலை கிட்ட தான் நிக்கிறாங்களாமா.
Murugesan, வாங்க, welcome.
சரி, இங்க இருந்து நேரா தான் போகணுமா?
இதோ அங்கே சிக்னல் இருக்குங்களா?
ஆ, அந்த சிக்னல் கிட்ட போகணுமா?
ஆ, அதான் கண்ணகி சிலை.
இது இது காலேஜ் ரோடா?
அதான் ஸ்ட்ரைட் தான், ஸ்ட்ரைட் தான்.
காலேஜ் ரோடு இல்லை பாரு, இது கண்ணகி சிலை ரோடு தான்.
ஆ, ஓகே ஓகே.